கார்த்திகை தீபம் சீரியல்ல சாமுண்டீஸ்வரி ரேவதியை மிரட்டி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறாங்க.
டிரைவர்
ராஜா நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ நல்லது செஞ்சிருக்காரு, அப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அம்மா எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் சரி, தொழிலையும் சரி, அலசு ஆராய்ஞ்சு நல்லா பார்த்து தான் நான் ஒரு முடிவு எடுப்பேன். அப்படிப்பட்ட நான் உன் வாழ்க்கை எப்படியோ போட்டுன்னு நான் விட்டுருவேனா? ரேவதிக்கு கல்யாணத்தில் இஷ்டமே இல்லை, அதுவும் டிரைவரை நான் கட்டிக்கவே மாட்டேன்னு சொல்றாங்க. சாமுண்டீஸ்வரி துப்பாக்கி எடுத்து நான் சாகட்டுமா இல்லை இந்த கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கிறியான்னு கேட்குறாங்க. ரேவதி விருப்பமே இல்லாம அம்மாவுக்காக சரின்னு சொல்றாங்க. அம்மா தயவு செய்து யோசிச்சு பாருங்க, என் வாழ்க்கையை பத்தி நீங்க யோசிக்கவே மாட்டீங்களான்னு அழுகுறாங்க ரேவதி. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறக்கே நான் பல தடவை யோசிக்கிறேன், என் பொண்ணோட வாழ்க்கையை பத்தி நான் யோசிக்க மாட்டேனா ரேவதி?
உனக்கு
ஏற்ற நல்ல மாப்பிள்ளையாவும் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாப்பிள்ளையாவும் தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அது இன்னைக்கு வேணா உனக்கு தப்பா தெரியும், ஆனா பிற்காலத்துல ஒரு நாள் அம்மா எடுத்த முடிவு சரின்னு நீ நினைப்ப. ரேவதி அம்மா சொல்றது எதுவுமே கேட்க மனசே இல்லாம இன்னமும் மகேஷியே நினைச்சிட்டு இருக்காங்க ரேவதி. என்னோட காதலுக்கு சப்போர்ட் பண்ண டிரைவரே இன்னைக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லும்போது அதை என்னால ஏத்துக்கவே முடியலையேன்னு மனசுக்குள்ள அழுகுறாங்க ரேவதி. மகேஷை பத்தியும் மாயாவை பத்தியும் அம்மா கிட்ட தப்பு தப்பா சொல்லி இவன் நல்ல பேர் வாங்கி இப்ப என்னையே கல்யாணம் பண்ணிக்க முன் வந்துட்டானே, இது அம்மாவுக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்னு நினைக்கிறாங்க ரேவதி.
மகி
ராஜேஸ்வரி கார்த்தியை பார்த்து தனியா பேசுறாங்க. கார்த்தி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் வாப்பான்னு கூப்பிடுறாங்க.
சொல்
சொல்லுங்க மேடம்னு வந்து கேட்கும்போது நீ எத்தனை நாளைக்கு இப்படி தனியா இருப்ப?
ப
சாமுண்டீஸ்வரிக்கும் அளவில்லாத சொத்து, 4 பொண்ணுங்க, அவளுக்கு வெளியில நிறைய எதிரிங்க இருக்காங்க. அப்படிப்பட்டவளுக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளை அமையறதாம்ப்பா ரொம்ப நல்லது. அவ வாழ்க்கைக்கும் கௌரவம், அவ சொத்துக்கும் பாதுகாப்பு. அவ பொண்ணோட எதிர்காலத்தையும் வாழ்க்கையும் நினைச்சுப்பாரு. நிச்சயமா நீ அவ பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டீன்னா அவ வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும், உன்னோட எதிர்காலமும் நல்லா இருக்குங்கிறாங்க ராஜேஸ்வரி.
ராஜேஸ்வரி
ராஜேஸ்வரியும் நான் சொல்ல வரைக்கும் சொல்லிட்டேன்ப்பா, இதுக்கப்புறம் உன்னோட விருப்பம், இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையாகிறதா சரின்னு சொல்லிட்டு போறாங்க ராஜேஸ்வரி.
நீ
கார்த்தி யோசிக்கிறாங்க.
பரமேஸ்வரி
பரமேஸ்வரி பாட்டியும் வந்து கார்த்திகிட்ட கெஞ்சாத குறைய கெஞ்சுறாங்க. இங்க பார்ப்ப கார்த்தி, நானும் தாத்தாவும் ஆசைப்பட்டதெல்லாம் இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னு தான். ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும்னா நீ ரேவதி கழுத்துல தாலி கட்டணும்.
சாம
சாமுண்டீஸ்வரியே இதுக்கு சம்மதம் சொல்லிட்டா, நீ ஏப்பா யோசிக்கிற? என் அப்பா முருகனே இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வைக்க தயாரா இருக்கும்போது நீ மட்டும் மாட்டேன்னு மறுக்கிறியப்பா. சரின்னு சம்மதம் சொல்லி ரேவதி கழுத்துல தாலியை கட்டி என் பேத்திக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடு. அது மட்டும் இல்லை, என் மவனை நான் கண்குளிர பார்க்கணும்னா நீ இந்த கல்யாணத்துக்கு சரின்னு சம்மதிச்சு தான் ஆகணும்னு பாட்டி கேட்டுக்கிட்டதுனால கார்த்தியும் எல்லா வகையிலும் யோசிச்சு பார்த்துட்டு இந்த கல்யாணத்துக்கு சரிங்கிறாங்க. கார்த்தி சம்மதம் சொன்னதை கேட்ட பாட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அங்கே மயில் வாகனம் வராங்க. பாட்டி உங்களுக்கு இப்போ ரொம்ப டபுள் சந்தோஷமா இருக்குமே அப்படின்னு மயில் வாகனம் சொல்ல, ஏப்பா இதுக்கு மேல எனக்கு என்ன சந்தோஷம் வேணும்? பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் ஆகிட்டா என் மவன் ராஜா அப்பப்ப என் வீட்டுக்கு வரப்போவே இருப்பான். இந்த சந்தோஷமான செய்தியை முதல்ல தாத்தாவுக்கு சொல்லணும்.
எப்பா
மயில் வாகனம் உனக்கு ஒரு சின்ன வேலைங்கிறாங்க. என்ன பாட்டி சொல்லுங்க செய்யறேங்கிறாங்க.
என்
பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் ஆகிற சந்தோஷத்தை உங்க தாத்தா அதான் ராஜசேதுபதி அவரும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாரு, நீ வீடியோ மூலமா எடுத்து காட்டுவியாங்கிறாங்க.
ராஜ
ஐயோ பாட்டி அதுக்கு என்ன, எடுத்து காட்டிட்டா போச்சுங்கிறாங்க மயில்வாகனம். மணமேடைக்கு ரேவதியை கூட்டிட்டு வர்றாங்க. ரேவதி வந்து உட்காந்துருக்காங்க. அந்த பக்கமா கார்த்தியும் மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க.
மயில்
மயில்வாகனம் ராஜராஜா எல்லாத்தையும் வந்தவங்களை வரவேற்கிறாங்க.
சாமுண்டீஸ்வரி
சாமுண்டீஸ்வரியும் தன் பொண்ணை எப்படியோ கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சாச்சுங்கிற சந்தோஷத்துல நடமாடிட்டு இருக்காங்க.
முகூர்த்தத்துக்கு
முகூர்த்தத்துக்கு நேராச்சுன்னு சொல்லி தாலி எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்றாங்க ஐயரு. மாயா சந்திரா ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. சிவனாண்டியும் பாக்குறாரு. சே இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தலான்னு பார்த்தா முடியலையே, இந்த மகேஷ் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, இப்போவாது வந்துருவானா அப்போவாது வந்துருவானான்னு எதிர்பார்க்குறாங்க மாயா. சாமுண்டீஸ்வரி மகேஷை கட்டி போட்டிருந்த அந்த ரவுடிக்கு ஃபோன் பண்றாங்க. அவனை இன்னும் கொஞ்ச நேரம் வரைக்கும் பாதுகாப்பா பத்திரமா அப்படியே கட்டி போடுங்க, கல்யாண முகூர்த்தம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் ஃபோன் பண்றேன், அதுக்கப்புறம் கட்ட அவுத்து விட்டா போதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. மகேஷை கட்டி போட்டிருக்காங்க. மகேஷ், டே எனக்கு யாருடா கட்டி போட்டுச்சுன்னா ஏன்டா இப்படி கட்டி போட்டிருக்கீங்க, எனக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம்டா அவுத்து விடுறான்னு கெஞ்சுறாங்க. கல்யாணம் உனக்கு இல்லை, உன் பேரை சொல்லி இன்னொருத்தனுக்கு தான் கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உன்னை அவுத்து விட சொல்லி எங்களுக்கு உத்தரவுங்கிறாங்க. டேய் அப்படி ஒரு உத்தரவு யாருடா போட்டா சொல்லி தொலைங்களா அப்படிங்கிறாங்க மகேஷ். மகேஷ் சப்பு சப்பு நடிச்சு பேசாம உட்காந்துடா, உனக்கு கல்யாணம் ஒரு கேடா, அமைதியா இருக்கணும் பார்த்து, நாங்க கட்டை அவுத்து விட்டா தான் நீ போகணும், அது வரைக்கும் கப்பு சுப்புன்னு கம்முன்னு இருக்கணுங்கிறாங்க. மண்டபத்துல தாலியை எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து கார்த்திகை கட்ட சொல்றாங்க. கார்த்திகை ரேவதி கழுத்துல தாலி கட்ட போகும்போது நினைக்கிறாங்க, அத்தை கேட்டதுனாலையும் மாமாவோட குடும்ப கௌரவத்துக்காகவும் ரேவதி உன் வாழ்க்கையோட பாதுகாப்புக்காகவும் தான் நான் இந்த தாலியை உன் கழுத்துல கட்டுறேன்னு நினைக்கிறாங்க கார்த்தி. சே, எங்க அம்மாவை ஏமாத்தி என் கழுத்துல இப்ப தாலி கட்ட வந்துட்டியல்ல, சொத்துக்கு ஆசைப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீ ஆசைப்பட்டதுனால தானே இப்படி ஒரு காரியத்தை நீ செய்யற. இப்ப வேணா நீ என் கழுத்துல தாலியை கட்டியிருக்கலாம், நான் ஒரு நாளும் உனக்கு பொண்டாட்டியா இருக்க மாட்டவே மாட்டேன், நான் உன்னை பழி வாங்காம விட மாட்டேன், உன்னை பழி வாங்குறதுக்காகத்தான் நான் இந்த தாலியை ஏத்துக்கிறேன். ரேவதி உன் மனசு எனக்கு புரியுது, இருந்தாலும் எல்லாரும் கேட்டுக்கிறதுனால தான் நான் இந்த தாலியை உன் கழுத்துல கட்டுறேன், எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு நினைக்கிறாங்க கார்த்தி. கார்த்தி ரேவதி கழுத்துல தாலியை கட்டிடுறாங்க. இந்த பக்கமா சாமுண்டீஸ்வரி கலங்கி நிக்கிறாங்க. ராஜேஸ்வரி வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஆறுதல் சொல்றாங்க. சாமுண்டீஸ்வரி, கல்யாணம் நீ நினைச்சபடி நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சல்ல, இன்னும் எதுக்கு கலங்குற? உனக்கு அமைஞ்சிருக்கிற மாப்பிள்ளை சாதாரண மாப்பிள்ளை இல்ல, ரொம்ப நல்லவர், நீ தேடினாலும் கிடைக்காத தங்கமான மாப்பிள்ளைன்னு பாராட்டுறாங்க ராஜேஸ்வரி. எங்க வீட்டு டிரைவர் பத்தி உனக்கு அவ்வளவு நல்லா தெரியுமான்னு கேக்குறாங்க. சாமுண்டீஸ்வரி அப்படியெல்லாம் இல்ல, அவரை பார்த்தாவே தெரியுதே, அவரோட முகத்துல நல்ல தரமான லட்சணம் இருக்கு, குணத்திலையும் சரி தரத்துலையும் சரி நல்லவரா தெரியுறாரு, அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு கணிப்புல தான் சொன்னேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ராஜேஸ்வரி. சிவனாண்டி ஒரு ஆள் வச்சிருக்காங்க கார்த்தி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. கார்த்தியை கண்டுபிடிச்சிட்டு வந்து சிவனாண்டி காதுல சொல்றாங்க.
சிவனாண்டிக்கு
சிவனாண்டிக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு. உடனே சந்திராவை கூப்பிடுறாங்க. சந்திரா, இந்த கார்த்தி யாருன்னு தெரியுமான்னு கேக்குறாங்க.
எங்க
எனக்கு தெரியாதே, அதான் அக்கா வீட்டு டிரைவர் தானே இவன், நம்மளும் டிரைவர் தானே நம்பிட்டு இருக்கோம், ஆமா இவன் யார் அப்படின்னு சந்திரா கேட்கும்போது இவன் தான் இந்த கிழவியோட பேரேன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஐயோ அக்கா ஏமாந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா ஓடி போய் சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க.
அக்கா
இவன் யாருன்னு உனக்கு தெரியுமாங்கிறாங்க. நம்ம வீட்டு டிரைவர் தாங்கிறாங்க. இவனோட அம்மா உனக்கு யாருன்னு தெரியுமான்னு கேட்குமோ, ஓ தெரியுமே, அவங்க பாவம் இல்லா கொடுமைப்பட்டவங்க, நம்ம ரேவதியோட கல்யாண பத்திரிக்கை கூட இவங்க அம்மா கிட்ட நான் கொடுத்துட்டு வந்தேங்கிறாங்க. அக்கா உன்னை எல்லாருமே சேர்ந்து நல்லா ஏமாத்திருக்காங்க, இவன் யார் தெரியுமா, மாமியாரோட பேரன் தான் இவன்.
ஓ
சந்திரா நீ என்கிட்ட பொய் சொல்லாத, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுங்கிறக்காக நீ சொல்றியா, இல்ல ஆரம்பத்துல இருந்து நம்ம டிரைவரை பிடிக்காதே அதுக்காக இப்படி சொல்றியான்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அக்கா நான் ஏன் பொய் சொல்ல போறேன், எனக்கு இப்பதான் இந்த உண்மையே தெரிஞ்சதுங்கிறாங்க சந்திரா. இல்ல சந்திரா, இது என்னால நம்புற மாதிரி இல்லைங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. நீ ஏன் வேணாலும் கேட்டு பார்க்காங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரி ரேவதிக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நல்லபடியா நடந்து முடிஞ்சதுங்கிற சந்தோஷத்துல இருக்கும்போது கார்த்தியும் ரேவதியும் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக வர்றாங்க. டிரைவர் ராஜா, உன் பேர் என்ன, உண்மையான முழு பேர் என்ன, நீ யார் பையன்னு கேக்குறாங்க. அப்பதான் உங்க அம்மாவோட பேர் என்னன்னு கேக்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அமைதியா நிக்கிறாங்க. பாத்தியாக்கா அவன் அமைதியா நிக்கிறத பார்த்தாவே உனக்கு தெரியலையா, இவன் தான் உன் மாமியாரோட பேருங்கிறாங்க சந்திரா. சந்திரா சொல்றதெல்லாம் உண்மையா டிரைவர்னு கேக்குறாங்க.
கார்த்தி அமைதியா பேசாம நின்னுட்டு இருக்காங்க. அங்க பாட்டி வராங்க. ஆமாடி, அவன் தான் என் பேரு, என் மகளோட பையங்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே அலறி துடிக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. டிரைவர் என்னைய நம்ப வச்சு கழுத்தறுத்துட்டியாங்கிறாங்க. மேடம் நான் சொல்றதை கொஞ்சம் நீங்க கேளுங்கிறாங்க கார்த்தி. நீ எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாம அமைதியா.
இவ்வளோ
பெரிய துரோகம் பண்றதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்தது? நீ ஒரு துரோகின்னு அப்பவும் என் பொண்ணு சொன்னா நான் நம்பி ஏமாந்துட்டேங்கிறாங்க. ரேவதியும் ஓடி வந்து, அம்மா நான் சொன்ன நிலை நீங்க கேட்டீங்களா? மகேஷை கடத்தினதே இவன் தாம்மா. நம்ம சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி எல்லாம் பிளான் பண்ணியிருக்கான். நீங்களும் இவனை நம்பி இப்ப என் கழுத்துல தாலியை கட்டி என் வாழ்க்கையவே பாழாக்கிட்டீங்களேன்னு அழுகுறாங்க ரேவதி.
இந்த
கிழவியோட பேரன் கட்டின தாலி உன் கழுத்துல வேண்டவே வேண்டாம், கழட்டி வீசுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
ரேவதியும் அந்த தாலியை கழட்டுக்காக போகும்போது பாட்டி ஓடி வராங்க. ரேவதி நான் சொன்னா கேளு, உறவுகள் ஒண்ணு சேரணுங்கிறதுக்காக நீயும் என்னமா பாடுபட்ட?
நம்ம
உங்க அம்மா கிட்ட எத்தனையோ தடவை நீ வாதாடி போராடினில்ல, அப்படி ஒரு நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உனக்கு கிடைச்சிருக்குமா? உன் தாத்தாவும் நானும் இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு வேண்டாத தெய்வம் இல்லை. எங்க மகனோட சேர்ந்து வாழணுங்கிற ஆசை எங்களுக்கு ரொம்ப நாளா இருக்கு. இப்போ என் பேத்திக்கும் பேரனுக்கும் கல்யாணம் நடந்த பூரிப்பிலும் சந்தோஷத்துலயும் நாங்க இருக்கோம். இதை முறிக்கணும்னு நீ நினைக்கிறியே சரியாங்கிறாங்க பாட்டி. பாட்டி இருந்தாலும் இவன் என்னை ஏமாத்திட்டாங்கிறாங்க ரேவதி. உன்னை ஏமாத்தி பொழைக்கணுங்கிற அவசியம் என் பேரனுக்கு இல்ல. அவனை சம்மதிக்க வைக்கிறதுக்கு நாங்க என்ன பாடுபட்டோம் தெரியுமா?
என்
பேரனோட சொத்து மதிப்பு, அவனுக்கு இருக்கிற கௌரவம், இதெல்லாம் உனக்கு தெரியுமா? எப்பேற்பட்டவன் என் பேரன், அவனை கல்யாணம் பண்ணிக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். நான் சொல்றேன் கேளு, உனக்கு நல்ல வாழ்க்கை தான் அமைஞ்சிருக்கு. உங்க அம்மா அவசரத்துல முடிவெடுத்தாலும் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் தேர்ந்தெடுத்திருக்கா. மகேஷ்ங்கிற ஒரு அயோக்கியனால உனக்கு மாப்பிள்ளையா? அவனை விட்டு தள்ளு, என் பேரன் தான் உனக்கு சரியான ஜோடி. இது அந்த முருகனே நடத்தி வச்ச கல்யாணம், இது மனப்பூர்வமா நீ ஏத்துக்குத்தான் வேணுங்கிறாங்க பாட்டி. கிழவி, இது உன் பேரன்னு தெரிஞ்சும் நான் மறுபடியும் என் பொண்ணை இவங்கூட வாழ விட மாட்டேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி அப்படி பார்த்தாலும் பொண்ணை வாழ விட மாட்டேங்கிற, இப்படி பார்த்தாலும் வாழ விட மாட்டேங்கிற, பொண்ணுக்கு நீயா ஏற்பாடு பண்ணி வச்ச கல்யாணம் இந்த கல்யாணம் நீயே பிரிக்கலான்னு சொல்றது நியாயமாங்கிறாங்க.
ஓங்கிற இப்ப ஏ
கிழவி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னால பாதிக்கப்பட்டதுனாலதான் என் பொண்ணுக்கு இவ்வளவு அவசரமா கல்யாணம் நடக்கும்படியாச்சு. இவன் தான் உன்னோட பேரன்னா உன் பேரன் கூட என் பொண்ணு வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. ரேவதி என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.